அதாவது பிறருக்கு உதவி செய்யணும், அப்போ தான் நீ சுறுசுறுப்பாக இருக்க முடியும். நீ பிறருக்கு உதவி செய்யாமல், இப்போ தொழிலுங்கிறது வந்து உன்னுடைய சுயநலத்துக்கு, அவங்கவுங்க சுயநலத்துக்காக பண்ணுறாங்க தொழிலுங்கிறது. அது சுயநலம் இருந்தது, அதில் வந்து அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கிடையாது பிறருடைய அந்த. ஆனால் அதை தாண்டி நீ பிறருக்கு உதவியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தொழிலை தாண்டி பிறருக்கு உதவியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தொழிலில் நான் உதவியாக இருக்கேன் அப்படின்னா அது வந்து உன்னுடைய சுயநலம் சார்ந்தது. தொழிலுங்கிறது நீ உன்னுடைய சுயநலம் சார்ந்தது. அதில் வந்து பிறருக்கு உதவியாக, அதை தாண்டி நீ வீட்டுக்கு வர்றேன்னு வச்சுக்கேன், வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வர்ற, உன் நண்பர்களை பார்க்கிறாய், உறவினர்களை பார்க்கிறாய், குடும்பத்தினரிடம் பழகுற. அப்போ வந்து குடும்பத்தினர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, இவர்களுக்கு உதவி செய்வதில் ஒரு ஆர்வம் இருக்கணும் உனக்கு. தோழிகளுக்கு, இப்படி வந்து பெரியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் இருந்துன்னா சோம்பேறித்தனத்தை வென்று விடலாம். நீ இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யாமல் நீ சோம்பேறித்தனத்தை வென்று விடலாம் என்று மட்டும் கனவு காண காண காணாதீர்கள். அதனால் ஒரு வேலை செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வரோம். தொழில் நோக்கம் இல்லாமல் பழகுகிற நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர், இவர்கள் இவர்களுக்கு நம்ம நண்பர்கள், அப்புறம் தோழிகள், தோழியர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து உதவியாக இருக்கணும். இல்லாமல் நீ சோம்பேறித்தனத்தை வெல்ல முடியாது. அதிகாலையில் எழுந்திருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இது எல்லாமே வந்து சரியாக நடக்கணும்னா நீங்கள் வந்து ஊக்கமாக இருக்கணும். வீட்டில் இருக்கும்போது ஊக்கமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவணும், ஏதாவது உதவி கேட்டான்னா உதவணும். அந்த தொழிலை தாண்டிய ஒரு உதவி செய்கிற ஒரு, நீ வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரியா, அதுக்கப்புறம் வந்து தொழில் நோக்கம் இல்லாமல் யார்கிட்ட நீ பழ பழகுற, பணம் எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுகிற நபர்கள் யார்? வீட்டில் உள்ளவங்க, குடும்பத்தினர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கிறவங்க, உறவினர்கள், நண்பர்கள், தோழியர்கள், அந்த மாதிரி சகோதரிகள், தாத்தாக்கள், பாட்டிகள், அப்படி நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி பண்ணணும். உதவின்னா என்ன? ஏதோ ஒரு வேலை சொல்லுவாங்க, இதை செஞ்சு கொடுப்பா, இது என்னப்பா என்னன்னு தெரில அவனுக்கு, ஏதாவதுனா சொல்லு அப்படின்னு அது ஏதோ ஒரு வேலை கொடுப்பாங்க. நீ அங்கே தானே போகிற, அந்த வேலை அப்போ எனக்கு இந்த இதை இந்த வேலையை மட்டும் முடிச்சு கொடு, வரும்போது அந்த மெடிக்கலில் அந்த ம மருந்தை வாங்கிட்டு வந்துரு, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. சிறு சிறு வேலைகள், எளிதாக இருக்கக்கூடிய சிறிய உதவிகள். அதுக்காக நம்ம வேலையும் நம்ம நம்ம இதுவும் பாதி பாதிக்க பாதிக்கக்கூடாது, அவங்களுக்கும் உதவி செய்யணும். உதவி செய்கிறதை ஒரு வழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லைன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. அப்போ நமக்காக தான், நாம் சோம்பேறி ஆகிடக்கூடாதுங்கிறக்காக பிறருக்கு உதவி செய்கிறக்க அந்த வாழ்க்கை முறையை நம்ம கற்றுக்கணும், வழக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருக்கு உதவி செய்யும்போது எப்படி உதவி செய்வோம்? அதுக்காக உழைக்க வேண்டிய, உழைச்சாதான் உதவி செய்ய முடியும். அதுக்காக ஒரு சிறு உழைப்பை செலவிட வேண்டும். நேரத்தை செலவிட்டு உழைப்பையும் செலவிட்டால் தான் நம்ம பிறருக்கு உதவி செய்ய முடியும். அதன் மூலமே நம்ம சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட்டு விடுகிறோம். சும்மா இருக்கிற, எதையும் செய்யாமல் சும்மா இருக்கிறது தானே சோம்பேறித்தனம். அப்போ எதையாவது செய்கிறது தானே. அப்போ பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நீ உதவி செய்வதற்காக உழைச்சாகணும். ஏதாவது ஒரு உழைப்பை நீ எடுத்து தான் ஆகணும். நடக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அப்படி தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யணும். அதுக்காகவாவது நம்ம உழைக்கிறோம்ல, அதுலேயே உழைப்பு வந்துடுதா இல்லையா? அப்போது அதுதான் வந்து நம்ம சுறுசுறுப்பாக இருப்பதற்கான ஒரு ரகசியம். நம்ம சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு ரகசியம் என்னென்னா, மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும். எதுக்காக நம்ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறோன்னா சுயநலம். அதில் ஒரு நமக்கு ஒரு சுயநலம் இருக்குது. நாம் சோம்பேறியாக ஆகிடக்கூடாது, அதுக்காக நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற தான். சுயநலத்தை அடிப்படையாக கொண்டு பிறருக்கு உதவியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்போ நமக்கு ஒன்றுமே கிடையாது, பிறருக்கு உதவி செய்வதால் நமக்கு எந்த நன்மையுமே கிடையாது, நம்ம சோம்பேறியாக தான் இருப்போம் அப்படின்னா நம்ம எதுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்? நமக்கு என்ன நன்மை பார், அவங்களுக்கு உதவி பண்ணுறதுனால எனக்கு என்ன நன்மை, அதை யோசி. அப்போ எனக்கு அப்போ அவங்கவுங்களுக்கு என்ன, பிறருக்கு உதவி செய்து கொண்டு வாழ்வதால் ஒருவருக்கு ஒருவர் உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஒரு உதவி கேட்கும்போது உங்களால் முடிஞ்சால் அதை ஆர்வமாக செய்யுங்க. இது வேறு, நமக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, இவர் வேறு வந்து ஏதாவது அதை போய் நீக்கிட்டு இதை அப்படின்னு நம்ம சொ அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இருக்கிற வேலையை கூட உங்களால் செய்ய முடியாது, உங்கள் வேலையை கூட நீங்கள் செய்ய முடியாது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து தயங்குனீங்கன்னா உங்கள் வேலையை கூட நீங்கள் செய்ய முடியாது என்பதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். ஆதலால் நம்ம வேலையை நாம் தய தடை இல்லாமல் தடை இல்லாமல் தயங்காமல் தயக்கம் இல்லாமல் தொடர்ந்து இடைவிடாமல் செய்ய வேண்டுமென்றால் பிறருக்கு உதவியாக இருக்கிற ஒரு வாழ்க்கை முறைக்கு நம்ம பழ பழகணும். ஒரு வாழ்க்கை முறையை கற்றுக்கணும். சின்ன சின்ன உதவிகளை பிறர் அதை ஆர்வமாக செய்யணும். அதுக்காக வந்து சிலர் வந்து ஏமாற்றுவாங்க, உதவிங்கிற பேரில் அவங்க வேலையை நம்ம தலையில் சுமத்த பார்ப்பாங்க. அது மாதிரி அதுலேயும் உஷாராக இருக்கணும், அதுலேயும் ஏமாந்துடக்கூடாது. நம்மளால் எதை ஆர்வமாக செய்ய முடியுமோ, அதுக்காக கஷ்டமான வேலை இதை செய்வதற்கு கஷ்டம் இருந்தால் சொல்லிவிடுங்க, இதெல்லாம் என்ன பண்ண முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எளிதாக இருக்கணும். எளிதாக இருந்தால் அதை ஆர்வமாக செய்யணும். அந்த மாதிரி பிறரால் ஏமாற்றப்பட்டு விடவும் கூடாது. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. அந்த லட்சியத்துக்குள்ளே அந்த நமக்குன்னு இருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ளே பிறருக்கு உதவி செய்கிற ஒரு வழக்கமும் அடங்குகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பிறருக்கு உதவி செய்தால் மட்டும்தான் நீ வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இல்லைன்னா சோம்பேறி ஆகிடுவ. அந்த அந்த ஒரு இக்கட்டான ஒரு ஆபத்தான ஒரு விளைவுகளையும் மனசில் வச்சுக்கிட்டு பிறருக்கு உதவி செய்வது ரொம்ப கட்டாயம்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அதனால் உதவி செய்து கொண்டு வாழ வேண்டும். உனக்கு உதவினாலும் மற்றவங்கள்ட்ட கேட்கலாம். நம்ம உதவி செஞ்சால் தான் அவங்ககிட்ட போய் நம்ம உதவி கேட்கவும் முடியும். நமக்கும் உதவி தேவை, அவங்களுக்கும் உதவி தேவை. அவங்க அவங்க கேட்குற உதவியை நாம் செய்யணும். அப்போ தான் நாம் கேட்குற உதவியை அவங்க நமக்கு செஞ்சு தருவாங்க. அதனால் அதுக்காக சொல்லிவிட்டு அதுக்காக தான் நான் பிறருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு, உதவி செய்கிறதுக்கு பல நன்மைகள் இருக்குது. அதில் ஒரு நன்மை என்னென்னா நாம் சோம்பேறியாக இருக்கும். இதுதான் நமக்கு பிரதானமான பிற பிறருக்கு உதவி செய்வதின் ஒரு பிரதானமான நோக்கம் எதுன்னா, நாம் சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்போம், அதிகாலையில் எழுந்திருப்போம். பிறருக்கு உதவி செய்வதால் நமக்கு ஏற்படுகிற நன்மைகள் என்னென்னா, நமக்கு தெரிந்தவர்கள், வீட்டில் உள்ளவர்கள், குடும்பத்தினர், சுற்றி இருப்பவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், தோழியர்கள், சகோதரிகள், இப்படி இவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, அதிகாலையில் எழுந்திருப்போம். நீங்கள் வீட்டில் சோம்பேறியாக இருக்க மாட்டீங்க, ஊக்கமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும், ஒரு புகழ் கிடைக்கும். வீட்டிலே ஒரு புகழ் கிடைக்கும். எந்த வேலையும் செய்யலைன்னா அவங்கள இகழத்தான் செய்வாங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டான், சோம்பேறி, சரியான சோம்பேறி, சுயநலவாதி அப்படின்னு ஏதாவது சொல்லிடுவாங்க. அப்போ உதவி செஞ்சால் நம்மளை வந்து ஒரு உதவியாக, நம்மளை ஒரு சுமையாக நினைக்க மாட்டாங்க. அவர்களுடைய சுமையை நாம் குறைக்கின்ற ஒரு ஆளாகத்தான் பார்ப்பாங்க. நம்ம உதவி செய்யலைன்னா சோம்பேறியாக விடுவோம், சோம்பேறி ஆகிடுவோம், நம்ம சுமையாக மாறிவிடுவோம்.
நம்ம பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் பிறருக்கு பிறருடைய சுமைகளை குறைக்கிறோம். பிறருடைய வாழ்க்கையை நம்ம எளிதாக மாற்றுகிறோம். நம்ம வாழ்க்கையும் எளிதாக மாறிவிடும். நமக்கு தேவையான உதவியும் கேட்டுக்கலாம். நாமளும் சோம்பேறியாக இருக்க மாட்டோம். அதிகாலையில் எழும்பலாம், உடற்பயிற்சி செய்யலாம். உடற்பயிற்சி செய்வதற்கு நமக்கு ஒரு ஆர்வம் தேவை, ஊக்கம் தேவை. அப்போ அதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா பிறருக்கு உதவியாக இருக்கிறது மூலம். பிறருக்கு உதவி செய்யும்போது பிறர் நம்மளை வந்து பார்க்கும்போது ஒரு நன்றி உணர்ச்சியோடு பார்ப்பாங்க. ஒரு அப்போது அதுவே நமக்கு ஊக்கமாக இருக்கும். நமக்கு அதுதான் புகழ். நம்மளை பற்றி அவங்க வந்து ஒரு தப்பாக பேச மாட்டாங்க. அதுவே நமக்கு பாசிட்டிவாக பேசுவாங்க, நல்ல மாதிரி பேசுவாங்க. அது நம்ம காதுக்கு வரும்போது இப்படி உங்களை பற்றி உன்னை பற்றி இப்படி சொன்னாங்க, பாராட்டி பேசுனாங்க அப்படிங்கும்போது அது இன்னும் நமக்கு ஊக்கமாக இருக்கும். பிறருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதன் மூலம் மட்டுமே நாம் வந்து சோம்பேறித்தனத்தை வெல்ல முடியும், அதிகாலையில் எழுந்திருக்க முடியும், நம்ம லட்சியத்தில் வெற்றி அடைய முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். பிறருக்கு உதவி செய்யாமல் உங்கள் குடும்பத்தினர், பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தினர், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர், தோழியர்கள், சகோதரிகள், சகோதரர்கள், தாத்தாக்கள், பாட்டிகள் இவர்களுக்கெல்லாம் உதவி செய்யாமல் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது என்பதை தெளி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி.